இந்த தமிழ்நாட்டுல கஷ்டப்படக்கூடிய ஏழை எளிய மக்களுக்காக எங்க அப்பா ரேஷன் கடையில இலவசமா அரிசி, பருப்பு, எண்ணெய், கிருஷ்ணாயில்னு ஏகப்பட்ட பொருட்கள் கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா இந்த தமிழக மக்கள் இந்த நன்றி கொஞ்சம் கூட இல்லாம அதுல ஊழல் பண்றாங்க, இதுல ஊழல் பண்றாங்க, ரேஷன் கடைக்கு போனா பருப்பு கொடுக்க மாட்டேன்றாங்க, அரிசி கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு எங்க அப்பா ஆட்சியை பார்த்து வெறும் குறையா சொல்லிட்டு இருந்தாங்க. நீங்க ரேஷன் கடைக்கு வந்தா தானடா நாங்க பண்ற ஊழல்லாம் உங்களுக்கு தெரியும், வீட்டுக்கே ரேஷன் பொருட்கள் அனுப்பிட்டா எப்படி கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு எங்க அப்பா யோசிச்சு மண்டைய கசக்கி புழிஞ்சு கண்டுபிடிச்ச ஒரு ஐடியா தான் முதல்வரின் தாயுமானவர் திட்டம். இந்த திட்டத்தின் கீழே முதியவர்களுக்கு வீட்டுக்கே கொண்டு போய் ரேஷன் பொருட்கள் வழங்கப்படும் அப்படின்றதுதான் இதோட நோக்கமே சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு இந்த தாயுமானவர் திட்டத்தை எங்க அப்பா அவரு கையாலே துவங்கி வச்சிருக்காரு. துவங்கினது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு அவரு கையாலேயே பையில பொருட்கள் எடுத்துட்டு போய் கொடுத்திருக்காருங்க. இந்த நாட்டுல எந்த முதல்வராவது இந்த மாதிரி அவரு கையாலே பொருட்கள் எடுத்துட்டு போய் கொடுப்பாரா? ஆனா எங்கப்பா பண்றாருங்க. எங்க அப்பா மட்டும் கிடையாது, நம்முடைய துணை முதலமைச்சர் அதாங்க எங்க சின்னவரு, அவரு கூட அவர் கையாலேயே முதியவர்களுக்கு பொருட்கள்லாம் எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு இருக்காருங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, இப்பேற்பட்டவர்கள் இந்த நாட்டை ஆள்றாங்கன்னு நினைக்கும் பொழுது நெஞ்செல்லாம் மகிழ்ச்சியில நிறையுதுங்க. வணக்கம் மக்களே, நம்ம ஷோ பேர் 420. நான் உங்க அச்சு, அசால்ட் அச்சு. கேள்விப்பட்டுக்கிறீங்களா? இனிமே தினம் தினம் கேள்விப்படுவீங்க. இந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் எங்க அப்பாவோட அருமை தெரியலனா இந்த உயர் நீதிமன்றத்துக்கும் எங்க அப்பாவோட அருமை தெரியலங்க. அதாவது இந்த 4 வருஷத்துல தெருநாய்களும் ரோட்ல சுத்தக்கூடிய மாடுகளும் அதோட எண்ணிக்கை அதிகமாயிட்டு பொதுமக்களை அச்சுறுத்துற வகையில இவங்க எல்லாம் நடந்துக்கிறாங்க. இந்த 4 வருஷமா ஸ்டாலின் அவர்கள் இது எதையுமே கண்டுகொள்ளவே இல்லை. அப்படி என்னத்தான் பண்ணிட்டு இருந்தாரு? இன்னும் கொஞ்ச நாளுக்குள்ள இது எல்லாத்தையுமே கட்டுக்கொள்ள வைக்கல அப்படின்னா நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி உயர் நீதிமன்றம் எங்க அப்பாவை பார்த்து ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. இதுல இருந்தே உங்க எல்லாருக்கும் தெரிய வேணாம், எங்களுடைய அரசு, இந்த திராவிட மாடல் அரசு வந்து வெறும் மக்களுக்காக, அதுவும் ஆறறிவு உள்ள வாய் உள்ள ஜீவனுக்கு மட்டும் கிடையாதுங்க. ஐந்தறிவு, நாலறிவு, ஓரறிவு, ஏன் அறிவே இல்லாத இந்த மாதிரி வாயெல்லாம் ஜீவன்களுக்காகவும் செயல்படுறதாங்க எங்க திராவிட மாடல் அரசு. அப்படி இருக்கும் பொழுது அவர் நாயை கண்டுக்கல, மாடை கண்டுக்கல, பாருங்க மக்களை கண்டுக்க மாட்டேங்கிறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. அது எல்லாத்தையும் தவிடு பொடி ஆக்கணுங்க. அதுக்கான ஒரு நல்ல உதாரணம் தான் இது. எங்க அப்பா மனுஷங்களுக்கு மட்டும் இல்ல, மிருகங்களுக்குமான தலைவர். இதுல இருந்தே உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். இன்னைக்கு நம்ம ஷோல பொக்கே ஆஃப் the டே யாருக்கு போக போகுது அப்படின்னா அன்டவுட்டட்லி, அதாவது தாயுள்ளம் கொண்ட அந்த வானத்தை போல மனம் படைச்ச நல்லவரே, அவரு வேற யாரும் கிடையாதுங்க, எங்களுடைய அப்பா, எங்களுடைய தகப்பன் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு தான் பொக்கே கொடுக்க போறோம். அடுத்ததா திருச்சி மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆதி திராவிடர் நலப்பள்ளியில 60 மாணவர்கள் படிக்கிறாங்களா. அந்த பள்ளியில மேற்கூரை இடிஞ்சு கீழே விழுந்துருச்சான். அதுக்காக அந்த மாணவர்களுடைய பெற்றோர்கள் மாணவர்களை அழைச்சிட்டு நடு ரோட்ல உட்காந்து போராட்டம் பண்றாங்க.
அங்கு திரண்ட பெற்றோர் குழந்தைகளுடன் பள்ளி முன்பு அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர்.
என்ன அநியாயம் நடக்குது பாத்தீங்களா? 60 மாணவர்கள் தான் இருக்கிறாங்க அப்படின்னாலுமே அவங்களுக்காக எங்க அப்பா ஒரு கட்டடமே கட்டி கொடுத்து அந்த பள்ளிக்கூடமா நடத்திட்டு இருக்காரு. எத்தனையோ கிராமங்கள்ல எத்தனையோ ஊர்கள்ல அரசு பள்ளியில மாணவர்கள்லாம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கூடத்தை இழுத்து மூடிட்டாங்க. ஆனாலும் அந்த நிலைமை இந்த பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் எங்க அப்பா அந்த பள்ளிக்கூடத்தை நடத்துறதுக்கே பர்மிஷன் கொடுத்திருக்காரு. அதுக்கே நீங்க எங்க அப்பாவுக்கு பெரிய நன்றி கடனோட இருக்கணும். அப்படி இருக்கும்போது பள்ளிக்கூடம் சரியில்லை, இடிஞ்சு தலையில விழுகுது, ஓட்ட உடசலா இருக்குன்னு இவ்வளவு குறை சொன்னா எப்படி? இது மட்டும் இல்லைங்க, இங்க பூந்தமல்லியில இருக்கக்கூடிய ஒரு அரசு ஆதி திராவிடர் பள்ளியிலையும் செப்டி டேங்க் அது லீக் ஆகி வாசல்ல நிக்கிதான். மாணவர்கள் எல்லாம் நடந்து போறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்களா. ஏங்க, எங்க அப்பா இந்த நாட்டோட முதல்வருங்க. எங்க அப்பா என்ன காவ அடப்படுக்கிறவரா? வாசல்ல தண்ணி தேங்கி நிக்குது, அதை வந்து முதல்வர் பார்க்க மாட்டேங்கிறாரு, இதை வந்து முதல்வர் பார்க்க மாட்டேங்கிறாரு. அவர் இந்த நாட்டை ஆளக்கூடிய தலைவருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது குற்றங்களை சொல்லுவீங்களா? அதை விட்டுட்டு தண்ணி ஓட மாட்டேங்குது, அடப்பா இருக்கு, மேற்கூரை இடிஞ்சு விழுகுதுன்னு எங்க அப்பா என்ன கொத்தனாரா? சிமெண்ட் சட்டியை தூக்கிட்டு போய் செவுத்தை அடைக்க முடியும்? என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? இதுக்காகவே எப்படியும் புதுசா ஒரு பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்துருவோம், அதுல எந்த சந்தேகமும் இல்ல. ஏன்னா தேர்தல் வரப்போகுதுல, அந்த மக்களோட வாக்கு எங்களுக்கு தேவைன்றதுனால புதுசா ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டி கொடுத்து, பாத்தீங்கல்ல இந்த மாணவர்களுக்காக ஒரு பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்துருக்காரு அப்படின்ற சிம்பத்திலே ஓட்டு வாங்கிடுவோம். அதுக்காகவே எங்க அப்பா கட்டுவாருங்க. இந்த உயர் நீதிமன்றம் ரொம்ப தாங்க தலையிடுது எங்க அப்பாவோட ஆட்சியில. அது சரியில்லை, இது சரியில்லை, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட விதத்துல மூக்க நுழைச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னா தமிழக காவல்துறைக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. என்னன்னா, நடு ரோட்ல நின்றுட்டு யாராவது மது அருந்தினாங்க அப்படின்னா நீங்க உடனே அவங்களை கைது பண்ணணும், அந்த மாதிரி யாரும் பண்ணக்கூடாதுன்றதுக்காக நீங்க இரவு நேரங்கள்ல ரோந்து போயிட்டே இருங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. நான் என்ன கேக்குறேன், ஒயின் ஷாப்பை திறந்து வச்சு சரக்கு விற்கிறதே நாங்க தான். அவ வாங்கிட்டு போய் நடு ரோட்ல குடிக்காம வீட்டுல உட்காந்துட்டு ஆறு அமரவா சரக்கு அடிப்பாங்க. என்னங்க பதில் இதெல்லாம்? நாங்களே அங்கங்க சரக்கு வித்து பாட்டிலுக்கு 10 ரூபா கூட வித்து அப்படி இப்படியுமா தான் சம்பாதிச்சு அந்த காசுல மக்களுக்கு செஞ்சுட்டு இருக்கோம். மக்களுக்கு நல்லது பண்றது நீதிமன்றத்துக்கு பொறுக்கலை போல் இருக்கு. அதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. பொதுவாவே அரசியலை பொறுத்த அளவுக்கு ரெண்டு கட்சிக்கு இடையே சண்டை வருது சகஜங்க. இவங்க அவங்க காலை வாரி விடுவாங்க, அவங்க இவங்க காலை வாரி விடுவாங்க, இந்த மாதிரிதான் நடந்துட்டு இருக்கோம். ஆனா எங்க கட்சியில மட்டும்தான் கட்சிக்குள்ளேயே அடிச்சுப்பாங்க. இந்த கூத்தை எங்க போய் சொல்றது? இப்படிதான் சமீபத்துல ஒரு எம்பிக்கும் எம்எல்ஏக்கும் ஒரு பிரச்சனை வந்துச்சு. அதுவாது எம்பி எம்எல்ஏ ரேஞ்சுக்கு இருந்துச்சு. ஆனா இங்க பேரூராட்சி தலைவிக்கும் துணை தலைவிக்கும் ஒரு பிரச்சனை வந்திருக்குங்க. அதாவது தேனி மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல பேரூராட்சி தலைவி வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவங்களா, துணை தலைவி மாட்டு சமூகத்தை சேர்ந்தவங்களா. என்னை விட கம்மியா இருக்கிறவ எப்படி பெரிய பதவியில இருக்கலாம் அப்படின்ற ஒரு வெஞ்சன்ஸ் அவங்க மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருந்திருக்கு. என்னதான் வேலை பண்ணாலும் இதை பிரச்சனையா பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க துணை தலைவி. அப்படி இருக்கும்போது 1 கோடி ரூபாய்க்கான கான்ட்ராக்ட் கிடைச்சிருக்கு. அதை வந்து துணை தலைவி தலைவியோட பெர்மிஷன் இல்லாமலே அவங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தருக்கு கொடுத்துட்டாங்க போல் இருக்கு. இங்க ஆரம்பிச்ச பிரச்சனை தலைவியை அடிச்சு ஹாஸ்பிட்டல்ல போட்டாங்க. இதை கேட்க போனதுக்கு பெரிய போராட்டமே பண்ணி சாலை மறியெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
எந்த வேலை செய்ய மாட்டீங்க. ஏன் சேனல் வேலை நீ
அவங்க தான் எங்க ஆளுங்க அடிச்சிருக்காங்க, நாங்க ஒண்ணும் அவங்கள அடிக்கல, அப்படி இப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சனையாவே போயிட்டு இருந்துச்சு. அங்க வந்த காவல்துறையினர் தடியால அடிச்சு விரட்டுவாங்கன்னு பார்த்தா கொஞ்சி கொஞ்சி சுமூகமா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. பாத்தீங்களா? நீங்க உடனே கேட்கலாம், ஏங்க உங்க கட்சி சமூக நீதி சமூக நீதினு பேசிட்டு இருக்கு, கட்சிக்குள்ளே இந்த மாதிரியான ஜாதிய பிரச்சனை எல்லாம் வருதே, என்ன உங்க அப்பா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரான்னு. சே எங்க அப்பா ஒண்ணும் வேடிக்கைலாம் பாக்கலங்க, இந்த மாதிரி பிரச்சனையை தூண்டி விடுறதே நாங்க தானா, புள்ளையும் கிள்ளுவோம் தொட்டிலையும் ஆட்டுவோம், அந்த மாதிரி கதை. இவங்க கிட்டும் கொளுத்தி போடுவோம், அவங்க கிட்டயும் போய் முட்டு கொடுப்போம், அப்படி இப்படின்னு பண்ணாதானே அரசியல் நடத்த முடியும். அதுக்காக இந்த பிரச்சனை எல்லாம் எங்க டாடி கண்டிக்கவே மாட்டாருங்க. இன்னைக்கு நம்ம ஷோல மீம் ஆஃப் the டே யாரு கொடுக்க போறோம் அப்படின்னா, எங்க அப்பா இவ்வளவு அழகான ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கும் போது தேவையில்லாம மூக்க நுழைச்சு அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க இது இப்படி இருக்கலாம் அது அப்படி இருக்கலாம்னு உத்தரவு மேல உத்தரவு போட்டுட்டு இருக்காங்க பாத்தீங்களா? அந்த உயர் நீதிமன்றத்துக்கு தான் மீம் ஆஃப் the டே கொடுக்க போறோம். தொடர்ந்து 12வது நாளா இன்னைக்கு கூட துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அங்க நம்ம அப்பா தான் போய் பார்க்கலாம், அவரு ரோட் ஷோ பண்ண போறாரு, பிஸியா இருக்காரு. ஆனா தவெக தலைவர் என்ன பண்ணிருக்காரு தெரியுமா? போராட்டம் நடக்கிற களத்துக்கு போய் மக்களை சந்திக்காம அவரு பனையூர்ல அவரோட கட்சி ஆபீஸ் இருக்கு தெரியுமா, அங்க வந்து துப்புரவு பணியாளர்களை சந்திக்க சொல்லியிருக்காரு. இத கேட்டதுக்கு ஒரு முரட்டுக்காரன் ஒண்ணு சொல்றாங்க பாருங்க, தலைவர் போராட்டம் நடக்கிற இடத்துக்கு போனாரு அப்படின்னா கூட்டம் சேர்ந்துருங்க, அதனாலதான் அங்க போய் மீட் பண்ணாம பனையூர்ல வந்து மீட் பண்ண சொல்லிருக்காரு, இதுல தப்பு என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி அணில்கள்லாம் ஆர்ப்பரிக்கிறாங்க. நான் என்ன கேக்குறேன், இப்ப போராட்ட களத்துக்கு போறதுக்கு கூட்டம் வந்துருன்றதுனால போகல, ஒருவேளை நாளைக்கு ஓட்டு போடுறதுக்கும் கூட்டம் வந்துருன்றதுனால போகாம இருப்பாரோ? இல்ல சிஎம் ஆனாலும் அங்க போய் பதவி ஏத்தா கூட்டம் வந்துருன்றதுனால சிஎம் பதவி வேணான்றுவாரா? என்னங்க கதையா இருக்கு. மக்களை சந்திக்கணும், மக்களுக்கான குறைய தீக்கணும் அப்படின்னா களத்துக்கு தான் போய் தீக்கணும். தலைவர் வந்தா கூட்டம் சேர்ந்துரும், தலைவர் வந்தா கூட்டம் சேர்ந்துரும்னா கட்சி எல்லாம் வேணான்னு சொல்லிட்டு தலைவர் பதவியும் விலகிட்டு வீட்டுல உட்கார்ந்துருக்க சொல்லுங்க, யாரு வந்து பார்க்க போறா? அதை விட்டுட்டு கட்சி ஆபீஸ்லயே அரசியல் பண்ணா எப்படி? இதை சொன்னா நம்மள கமெண்ட்ல கடிக்க வந்துருவாங்க இந்த அணில்கள். வேண்டாம், நமக்கு எதுக்கு வம்பு. அடுத்ததா எங்க அப்பா வந்து எங்க பார்த்தாலும் உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், ஓரணியில் தமிழகம், இந்த மாதிரி பல முகாம்களை நடத்தி மக்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணிட்டு இருக்காரு. அதை ஒரு இடத்துல கேட்கும் போது எங்க அப்பா பெருமையோட சொன்னாரு, இந்த மாதிரி முகாம்கள்லாம் வெற்றியோட நடந்துட்டு இருக்கு, உங்களுடன் ஸ்டாலின்லாம் மக்கள் மகிழ்ச்சியோட ஏத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இத வேணும்னே இந்த எதிர்கட்சிக்காரங்க ஒரு பொதுமக்கள்கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு அந்த நபர் என்ன சொல்றாரு தெரியுமா?
எல்லாமே வந்து வாயில் வந்து கம்ப்ளீட் பண்ணுறாங்களே தவிர ஒரு மண்ணாங்கட்டியும் ஆக்சுவலாக பண்ணல.
என்ன உங்களுடன் ஸ்டாலின் என்ன பண்ணிட்டாரு அவரு, டோப்பாவை மாட்டிட்டு சும்மா பேசின்னு இருக்காரு அப்படின்ட்டாரு. இதை கேட்ட உடனே ரத்தமெல்லாம் கொதிக்குதுங்க, நரம்பெல்லாம் புடைக்குதுங்க. எங்க அப்பா உடல்நிலை சரியில்லாம மருத்துவமனையில இருக்கும் போதும் இந்த நாட்டுக்காக என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் ஓடி ஓடி உழைச்ச மனுஷங்க. அவரை பார்த்து இந்த மாதிரி சொல்றதுக்கு எப்படிதான் மனசு வந்ததோ தெரியலங்க எனக்கு. இன்னைக்கு நம்ம ஷோல கொட் ஆஃப் the டே யாருக்கு போக போகுது அப்படின்னா, அரசியலுக்கும் வருவாங்களா ஆனா களத்துக்கு வர மாட்டாங்களா. காரணம் வந்து தலைவர் வந்தா கூட்டம் சேர்ந்துரும் கூட்டம் சேர்ந்துருமாங்களா. ஏங்க இது அரசியல், ஒன்றும் சினிமா ஷூட்டிங் கிடையாது. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இதே கதையா சொல்லி உருட்டிட்டு இருக்க போறாங்கன்னு தெரியல. இந்த காரணத்துக்காகவே நம்ம ஜேவி அதாங்க ஜோக்கர் Vijayக்கு கொட்டா போட போறோம்.